செல்வம் செழிக்கும் தனியன் செலச் செய்யா வல்லறிவான் மேல் குடி. குறள் 595. குறளின் அர்த்தம், செல்வம், அறிவு, திறமை இருந்தும் அதை பயன்படுத்தாமல் வைப்பவன் அதை இழக்க நேரிடும். அது பயனுள்ளவரிடம் சென்று சேரும். இன்றைய மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 14 முதல் 30 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசை திறமைக்கு ஒப்பிடுகிறார். 5 தாலந்தை ஒருவர் பெற்றுக்கொள்கிறார். அதை அவர் இன்னும் 5 தாலந்தை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னொருவர் 2 தாலந்தை பெற்றுக்கொள்கிறார். அவர் இன்னும் 2 தாலந்தை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் ஒரு தாலந்து பெற்றவரோ அதை மண்ணில் புதைத்து வைக்கிறார். தனக்கும் பயன்படாமல் யாருக்கும் பயன்படாமல் அதை வீணடிப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு மிக முக்கிய காரணம், திறந்த மனநிலை இல்லாமல் இருக்கிற பொழுது எந்த ஒரு புதிய வளர்ச்சியையோ எந்த ஒரு திறமையோ வெளிக்கொணர ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே திருக்குறளும் ஆண்டவர் இயேசுவும் இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், திறந்த மனநிலையோடு இருக்கிற பொழுது குடும்பத்திலும் சரி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலும் சரி, ஒரு புதிய முன்னேற்றத்தையும் திறமைகளை வளர்ப்பதற்கு தேவையான ஆற்றலை சக்தியையும் நம்முடைய குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நம்முடைய நாடுகளிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை உருவாக்க முடியும். எனவே திறந்த மனநிலையோடு இருப்போம். திறந்த மனநிலை இன்னும் பல புதியவற்றை நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வாக்க உதவி செய்யும். எனவே அதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கார்மல் அன்னை TV சேனலை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.